ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. ஐந்து வயது ஆன சிறுவன் தான் டிட்டு. அவனுடைய முழுமையான பெயர் டோரன் சிங். அவன் தனது கடந்த கால வாழ்க்கையை பற்றி பேசுகிறான். அதாவது வெறும் ஐந்து வயது ஆன அந்த சிறுவன் தனது பூர்வ ஜென்ம நினைவுகளை பற்றி பேசுகிறான். அவனுடைய சத்தம் உயரமாக காணப்படுது. நான் தான் சுரேஷ் வர்மா. எனக்கு ஆக்ராவில் ரேடியோ கடை, என் மனைவியோட பெயர் உமா. எங்களுக்கு இரண்டு மகன்கள் இருக்கிறாங்க. மேலும் அவர் எப்படி இறந்தார் அப்படிங்கிறதையும் அவர் நினைவு கூர்றாரு. ஒரு நாள் நான் வேலையை முடிச்சுட்டு காரில் வந்துக்கிட்டு இருந்தேன். அப்போ வரும்போது எங்கள் வீட்டுக்கு கேட்டை திறக்கிறதுக்கு என் மனைவி உமாவுக்கு ஹாரன் அடித்தேன். அந்த நேரம் பார்த்து ரெண்டு பேர் துப்பாக்கியோடு வந்து என் மேலே துப்பாக்கி சூடு நடத்தினாங்க. அவங்க நடத்தின அந்த துப்பாக்கி சூட்டில் ஒரு தோட்டா என் தலையில பாஞ்சிச்சு. டிட்டுவின் தந்தை மகாவீர் பிரசாத், அவருடைய தாய் பெயர் சாந்தி. அவங்க ரெண்டு பேரும் டிட்டுவுக்கு கல்யாணம் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப வெக்கத்தோட பார்க்குறாங்க. ஆனா அவர் அவர்களை தொடர்ந்து சுட்டி காட்டுறாரு. இதை பாருங்க, நீங்களாம் என் பெற்றோர் கிடையாது, நான் இங்கே கடந்து செல்றேன். என் உண்மையான பெற்றோர் ஆக்ரால இருக்கிறாங்க. தனது மகன் இவ்வாறு கூறியது சாந்திக்கு மிகவும் வருத்தமா இருந்துச்சு. அவர் மிகவும் கண்ணீரோடு கூறுறாரு. மூன்று வயதிலிருந்தே இவன் இப்படித்தான் பேசுறான். முதல்ல தட்டுகளெல்லாம் எரிஞ்சு தன்னுடைய ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சு போட்டுருவான். மேலும் அவன் சொல்லுவான், என் அம்மா எப்போ பார்த்தாலும் நீனு கிழிஞ்சு போன புடவையவே கட்டுற அப்படின்னு சொல்லிட்டு அழுவான். ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பான். சில டயத்தில் அது அவனுக்கு கண்டினியூ ஆகி அவன் சமாதானமே ஆக மாட்டான். டிட்டு இவ்வாறு பேசியதை கேட்ட டிட்டுவோட சகோதரர் அசோக் பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆக்ராவுக்கு போறாரு. அவங்க இருக்கிற இந்த பாத் நகர்ல இருந்து சுமார் ஒரு பதிமூணு கிலோமீட்டர் தான் இருக்கும் ஆக்ரா. அவர் அங்கே போறாங்க. ஆக்ரா பரபரப்பான மால் சாலை அது. சுரேஷ் ரேடியோ கடை இருப்பதை பார்த்து அவனுடைய சகோதரர் அதிர்ச்சி அடைஞ்சிட்டான். ஒரு விற்பனையாளர்கிட்ட போய் அவன் கேட்குறான், இந்த ரேடியோ கடை யாரோடது? இதுவா, இது சுரேஷ் வர்மா வச்சிருந்தாரு. அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு அவரை வந்து யாரோ சுட்டு கொன்னுட்டாங்க. அவரோட மனைவி இப்ப விதவையா இருக்கிறாங்க. அவனுக்கு ரெண்டு மகன்க இருக்காங்க. இதை எல்லாவற்றையும் கேட்ட டிட்டுவுடைய சகோதரர் அதிர்ச்சி அடைந்தார். அடுத்த நாள் சுரேஷின் பெற்றோர்களான சாந்தா பாகி பார்தியா மற்றும் பார்பி தேவி மற்றும் அவர்களுடைய மூன்று சகோதரர்களுடன் பாத் நகர்ல இருந்தாங்க. அங்க அந்த டிட்டுவை கூட்டிட்டு போனாங்க. டிட்டு அவர்களை பார்த்தோனே தனது பெற்றோரை பார்த்துட்டு ஓடி போய் கட்டி அணைத்து கொண்டான். மேலும் அவரது மனைவியான உமாவை நோக்கி அவனுக்கு ஏதோ ஒரு வெட்கம் வந்துச்சு. அவன் மனைவிட்ட கேட்கிறான், ஆமா இங்க நின்றுட்டு இருந்த கார் எங்க? அவ உடனே ஒரு மாருதி காரை பார்த்து அதுவான்னு கேட்குறான். இல்லை இல்லை, இது என்னுடைய கார் கிடையாது, என் காரு ஃபியட். மேலும் சுரேஷ்ட என்ன கார் இருந்துச்சு அப்படிங்கிறது கூட டிட்டுவுக்கு தெரிஞ்சிருக்கு. இல்லைங்க, அந்த காரை நான் வித்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவருடைய மனைவி சொல்கிறாங்க. மேலும் அவர்கள் டிட்டுவை சு டிட்டுவுக்கே தெரியாமல் சுரேஷ் வைத்திருந்த அந்த ரேடியோ கடையை கடக்க செய்கிறாங்க. ஆனால் டிட்டு அந்த கடையை உடனே அடையாளம் கண்டுட்டு வேகமாக உள்ளே போகிறான். ஒரு ஸ்டூலை எடுத்து உட்கார்றான். நார்மலாகவே சுரேஷ் தனது அந்த கடைக்கு போகும்போது ஒரு ஸ்டூலை வந்து இழுத்து உட்காருவது வழக்கம். பின்ன அங்கேருந்து ஒரு ஷோகேஸை காட்டுறான். காட்டி கேட்குறான், இது எப்போ கட்டினது? இது முன்பு கிடையாதே, இப்போ எப்படி இது வந்துச்சு? சுரேஷுடைய மரணத்துக்கு பின்பாக தான் இந்த ஷோகேஸ் வந்து போடப்பட்டுச்சு. இது டிட்டுவுக்கு தெரியாது. டெல்லி பல்கலைக்கழகத்தை சேர்ந்த டாக்டர் என் கே சதா மற்றும் அமெரிக்காவின் வர்ஜீனியா பல்கலைக்கழகத்தை சேர்ந்த டாக்டர் என்டோனியா மில்ஸ் ஆகியோர் டிட்டுவுடைய வாழ்க்கையை பற்றி மேலும் விசாரணையை தொடங்கினாங்க. டிட்டுவை வச்சே சுரேஷுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிப்பதற்காக இந்த வழக்கை மீண்டும் தொடர்ந்தாங்க. அவனுடைய பிரேதத்தை மறுபடியும் எடுத்து பரிசோதிக்க ஆரம்பிச்சாங்க. புல்லட்டோட ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா அவனுடைய நெற்றியில இருந்தது. அதே அடையாளம் டிட்டுவுக்கும் இருந்துச்சு. இது ரெண்டும் ஒத்து போவதை அவங்க கண்டுபிடிச்சாங்க. இதை விட இன்னொரு அதிர்ச்சிகரமான விஷயம் என்னன்னா, பிரேத பரிசோதனையில தோட்டா மண்டை ஓட்டுல இருந்து வெளியேறி வலது காதுக்கு கீழே வெளியேறியதா இருந்துச்சு. டிட்டுவுக்கும் அதே அதே போல காதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பிறப்பு அடையாளம் தெரியுது. அந்த இடத்துல ஒரு நட்சத்திரம் போன்ற ஒரு வெடிப்பு இருந்துச்சு. மக்களே, உங்களுடைய கருத்து என்ன என்பதை கீழே போடுங்க.